ஏன்னா பெண்கள் முதல்ல அந்த இடத்துல போறது தப்பு தானே. அது லா அண்ட் ஆர்டர் முதல்ல நல்லா இருக்கணும். போலீஸ்க்கு ஃப்ரீடம் கொடுக்கணும் எல்லா இடத்துலயும் போறதுக்கு. அது அந்த இடத்துக்கு தேவையில்லாம அந்த இடத்துக்கு போக கூடாதுல்ல. நீங்க எங்கன்னா ஒரு பப்ளிக் இடத்துல இருந்தா கூட பிரச்சனை இருக்காது. ஒரு ஆள் இல்லாத இடத்துல நீங்க போனதும் தப்பு. ரெண்டு பேருமே சொசைட்டி மேலேயும் தப்பு இருக்கு, அந்த பண்ணவர் மேலேயும் தப்பு இருக்கு. அதே மாதிரி அங்க போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இடத்துல இப்ப நைட்லாம் இப்பெல்லாம் மிட் நைட்ல சுத்துற கலாச்சாரம்லாம் ஆயிடுச்சுல, அந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாமே எல்லாமே மாறிடுச்சுன்னு நினைக்க கூடாது. அது கொஞ்சம் டைமிங் பார்த்து பெண்கள் வெளியே வரணும். இப்ப எலெக்ஷன் வருது இல்ல, இதை வச்சு எல்லாம் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கல்ல. இது எல்லா கவர்மெண்ட்டும் நடக்கிறது தானே. எதிர்கட்சியில இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது, அது ஒரு கேம்பஸ்குள்ள நடந்தது, மிகப்பெரிய தப்பு.
இப்போ ஆல்ரெடி பெண்கள் சேஃப்டி இல்லை இல்லைன்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவ்வளவு தைரியமா ஒரு பொண்ணை வந்து மூணு பேர் கூட்டு பாலியல் பண்ணிருக்காங்க இல்லையா? இது ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறேன்?
லா அண்ட் ஆர்டர் முதல்ல நல்லா இருக்கணும். போலீஸ்க்கு ஃப்ரீடம் கொடுக்கணும் எல்லா இடத்துலயும் போறதுக்கு. அது பிளஸ் கவர்மெண்டோட சைட்ல, தனிப்பட்ட சைட்ல என்ன இருக்கணும், ஒரு இண்டிவிஜுவலா அந்த டைமுக்கு வந்து நம்ம போகாது சேஃப்டியை ப்ரிகாஷன் பண்ணிருக்கணும். அந்த ரெண்டு பேருமே சொல்றேன், அந்த இடத்துக்கு தேவையில்லாம அந்த இடத்துக்கு போக கூடாதுல்ல. நீங்க எங்கன்னா ஒரு பப்ளிக் இடத்துல இருந்தா கூட பிரச்சனை இருக்காது. ஒரு ஆள் இல்லாத இடத்துல நீங்க போனதும் தப்பு. ஏன்னா பெண்கள் முதல்ல அந்த இடத்துல போறது தப்பு தானே. அது ரெண்டு பேருமே சொசைட்டி மேலேயும் தப்பு இருக்கு, அந்த பண்ணவர் மேலேயும் தப்பு இருக்கு. அதே மாதிரி அங்க போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இடத்துல இப்ப நைட்லாம் இப்பெல்லாம் மிட் நைட்ல சுத்துற கலாச்சாரம்லாம் ஆயிடுச்சுல, அந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாமே எல்லாமே மாறிடுச்சுன்னு நினைக்க கூடாது. அது கொஞ்சம் டைமிங் பார்த்து பெண்கள் வெளியே வரணும். தேவையில்லாம அன்டைம்ல எங்கனாலும் போனா அது இப்படிதான் நடக்கும். கவர்மெண்ட் சைடையும் லா அண்ட் ஆர்டர் அவங்களும் எல்லாத்தையும் பொறுப்பு எடுக்க முடியாதுல்ல.
ஓகே
எல்லாருமே மூணு பேருக்கும் தப்பு தான்.
ஓகே அண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிவிகே அப்புறமா அதிமுக பிஜேபி இவங்க எல்லாம் சேர்ந்து தனித்தனியா கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இந்த கேஸுக்காக. அவங்க போராட்டம் பண்றதுனால என்ன தீர்வு கிடைக்கும்?
இப்ப எலெக்ஷன் வருது இல்ல, இதை வச்சு எல்லாம் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கல்ல. இது எல்லா கவர்மெண்ட்டும் நடக்கிறது தானே. எதிர்கட்சியில இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது, அது ஒரு கேம்பஸ்குள்ள நடந்தது, மிகப்பெரிய தப்பு. இது கேம்பஸ் இல்ல, ஒரு ஓப்பன் ஏரியால. அப்ப அந்த கேம்பஸ்குள்ள அவ்வளோ செக்யூரிட்டி இருக்கும்போது நடக்கிறது வேற. இது வந்து ஓப்பன் ஏரியா, இது நடக்கிறது. இது இப்ப எலெக்ஷன் கிட்ட வரப்போகுது, எல்லாரும் பாலிடிக்ஸ் பண்றோமோ எல்லாரும் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். லா அண்ட் ஆர்டர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் கவர்மெண்ட்டும். இதுதான் நார்மலா தான் சார், ரொம்ப நல்லா இருக்கு சொல்ல முடியும்.
டிவிகேன்னு ஒரு கட்சி ரெண்டு வருஷமா பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் ஆக போகுது, எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல யாருமே. எப்படி ஒரு கட்சி வந்து ஒரு ரெண்டு வருஷமா ஆக்டிவ், ரெண்டு மாசமா ஆக்டிவே இல்லாம
இல்லை, அவங்க வந்திருக்கணும். அவங்க வந்து கொஞ்சம் வந்து பார்த்துருக்கணும். அது கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்து பார்த்துருக்கலாம். அது அப்படியே சைலண்ட் மோட்ல இருக்காம அதுக்கான அன்னைக்கே வந்து ஒரு அந்த திருச்சிலேயே உட்காந்துட்டு அங்கேருந்து க கைட் பண்ணிருக்கலாம். அவங்க வீட்டுக்கு போனது பதில் இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போக வேண்டியது இல்லை, அவசியம் இல்லை. வேற இடத்துல இருந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு அங்கேயே இருந்துட்டு ஏர்போர்ட்லயோ இல்லை ஹோட்டல்ஸ்ல இருந்துட்டு அங்கேருந்து கமெண்ட் பண்ணி அவங்க கட்சி மாவட்ட செயலாளர் அமைச்சு கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். அவருக்கும் தெரியாதுல்ல, திடீர்னு ஒரு பயம் வந்திருக்கும்.
ஓகே, ஆனா பாதிக்கப்பட்டவரை நேர்ல பார்க்க முடியலன்னா கூப்பிட்டு வச்சு நேர்ல பார்த்தது எந்த விதத்துல நீங்க வரவேற்பீங்களா இல்ல உங்களுக்கு?
இல்ல அங்க இறந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல இருந்திருப்பாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்திருப்பாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் அப்ப போக முடியாதுல்ல. கூப்பிட்டு வந்து பேசுனது இல்லைன்னா அந்த எங்க நீங்க போவீங்க? அவங்க பாதுகாப்பும் இல்ல இல்ல எல்லாமே வேற வேற ஒரே ஏரியா இருந்தா ஒரே ஒரே நாள்ல பார்க்க முடியும். இவங்க அப்படி கிடையாது. ஒருத்தர் வந்து வேற வேற மாவட்டத்துல இருக்கும்போது வேற ஒரு ஊர், அந்த வீடு பக்கத்துல பக்கத்துல இருந்தா பார்க்கலாம். அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பாதுகாப்பும் கொடுக்க முடியாதுல்ல. ஆல்ரெடி அந்த இன்சிடென்ட் நடந்ததுனால அதனால அதனால வந்து பார்த்தது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரே இடத்துல பாக்குறது கரெக்ட் தான்.
ஓகே சார், இதை வந்து என்டிகே அதாவது சீமான்லாம் இருக்காருல்ல, இவர் போய் பார்க்க மாட்டாரா? அவ்வளவு பெரிய விஐபியான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர் அங்க போனா என்ன இன்சிடென்ட் இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சு ஏன் சீமான் வந்து இப்படி பேசுறாரு?
அரசியல் தானேங்க. இப்ப அவருக்கு ஆப்போசிட் யாரு? இப்ப டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கு. இப்ப சீமான மூணாவது கட்சியா இருக்காருல்ல, இப்ப மூணாவது கட்சிக்கு நாலாவது கட்சிக்கு தானே போட்டி வரும். இப்ப தனுஷ் சிம்பு இருக்கிற மாதிரி, ரஜினி கமல் இருக்கிற மாதிரி, அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் அங்க போட்டியா இருக்கும் தவிர இதுதான் அரசியல் தான்.
ஓகே சார், இப்போ திமுகவையும் டிஎம்கேவையும் ஐ மீன் அதிமுக திமுக ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள விமர்சிக்கிறதுக்கு ஆனா டிவிகேங்கிறவங்களும் கிட்டத்தட்ட அவங்க கட்சி மாதிரி தான் ஏதாவது ஒன்று செய்யணும்னு தான் வராங்க. ஆனா வர்றதுக்கு முன்னாடியே நிறைய இந்த மாதிரி காசு வாங்கிட்டு பேசுறாங்கன்னா நிறைய விமர்சனம் வருது இல்ல, அதை பத்தி ஸ்டாலினை போய் பார்த்ததுக்கு அப்புறம் வேற மாதிரி
இல்ல பொலிட்டிக்கல் வந்து அவர் வந்து பேச்சு ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கோ, அவரோட இன்டர்வியூ இயற்கை சூழல் நேச்சுரலை பத்தி ரொம்ப நல்லா பேசுறாரு. அதெல்லாம் நல்லா இருக்கும் கேட்கறதுக்குலாம். அந்த பேச்சுக்கு முன்னும் பின்ன கொஞ்சம் வித்தியாசம் இருக்குல்ல, பேச்சு சுவாரஸ்யமா இருக்கு. நடைமுறைக்கு இப்ப ஒரு இன்டர்வியூல பார்த்தா கச்சத்தீவு இஷ்யூ பத்தி பேசுறாரு, அதே இன்டர்வியூ எடுக்கிற கச்சத்தீவுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அந்த பதில் இல்லை. அதனால பேசுறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும் தவிர நடைமுறை சிக்கலுக்கு.
ஓகே சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது இல்லையா, ஆல்ரெடி நீங்க நிறைய பேருக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, கூட எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்களா இல்ல எப்படி இருக்கு உங்க சுச்சுவேஷன்?
நம்மளோட ஜனநாயக கடமை கண்டிப்பா இருக்குல்ல, அதை கண்டிப்பா நிறைவேற்றி தான் ஆகணும். பிடிக்குதோ பிடிக்கலையோ இருந்தாலும் டெமோக்ரஸி, உலகத்திலே பெரிய டெமோக்ரஸி நம்ம கண்ட்ரி தான். அது கொடுத்த வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கு, அதை நம்ம முறைப்படி செயல்படுத்தணும். அதுதான்.